நான் அழுது புலம்புறணும் ஊர்ந்து போய் யார் காலையும் விடறமணும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம் நாடாளுமன்றத்தில் பேசுறாரு தமிழ்நாட்டுக்கு வந்து அதையே சொல்லிட்டு போயிருக்கிறாரு நான் அவருக்கு சவாலா ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன் டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றமே என்றைக்குமே அடிபணியாது அப்படி ஒரு தனி குணம் ஒரு தனி தன்மை கொண்டவங்க நாங்கள் மற்ற மாநிலங்களில் போய் அங்க உள்ள கட்சிகளை உடைச்சு ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற அமைக்கிறாட்டுல வேலைக்கு ஆகாது நீங்க ஏமாற வேண்டாம் இருபத்தி ஆறுல திராவிட மாடல் ஆட்சி தான் எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இங்க இருக்கக்கூடிய சிலதை மிரட்டி கூட்டணி வச்சுட்ட நீங்க ஜெயிக்க முடியுமா உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க நீங்க ஒரு கை பார்ப்போம் இங்கே நீங்க தன்மானமும் தமிழ் இனமானமும் இல்லாத கொத்தடம் கூட ஒரு துரோக கூட்டணியை சேர்ந்து தமிழ்நாட்டு ஆளு நினைக்கிறீங்க நீங்க கொஞ்சம் வரலாற்று எடுத்து பாருங்க சுயமரியாதையும் மானம் வீரம் விவேகம் நல்லிணவுக்கு உள்ள மண் எங்கள் தமிழ் மண் ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்திலும் அனுமதிக்காத மானமுள்ள மண் இந்த தமிழ் மண் தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏவரமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்கள் இந்த உருட்டல் மிரட்டுலாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல அமித்ஷா இல்ல எந்த சாவாரணம் எங்களை ஆள முடியாது இது தமிழ்நாடு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கு வரை உங்கள் திட்டம் பலிக்காது ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற சில எதிர்கட்சிகள் பொறுப்பான எதிர்கட்சிகளாக நடந்துக்காம தமிழ்நாட்டுக்கே எதிரி கட்சிகள் மாதிரி செயல்படுறாங்க அவங்க என்ன என்ன தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கூட்டத்தோடு உறவாடி தமிழ்நாட்டை அடகு வைக்கணும் இதுதான் அந்த சந்தர்ப்பவாதிகளோட ஒரே எண்ணமா இருக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வை திட்டத்தை நிராகரிக்கிறதா இருந்தாலும் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக பாதிப்படையக்கூடிய மாநிலங்களை ஒன்று திருட்டு இருந்தாலும் நாம தான் இந்திய அளவில் வலுவா ஓங்கி குரல் கொடுத்து மாநில உரிமையுடைய அகில இந்திய முகமா திமுக தான் இருக்கு சமீபத்தில் சென்னை வந்திருந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாம் கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் நாம் பேசி கொண்டிருக்கிறோம் என்று பேசினார் அதாவது நாம் திசை திருப்புறோமா இதெல்லாம் பேசி அப்படின்னு யார் சொல்கிறான் ஒன்றியத்திலிருந்து வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு நான் சொல்ல விரும்புறது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்துத்தான் தமிழ்நாடு போராடுது மாநிலங்கள உரிமையை கேட்கிறது தப்பா நீ எதையும் செய்யாத காரணத்தினால தானே ஆளுநர்களுக்கு எதிராக உச்ச வரைக்கும் போய் நம்ம வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு பெற்றோம் திமுகவோட போர் என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்க போ இதான் திமுக போவர் உண்மை இப்படி இருக்க திசை மாறி சென்று கொண்டிருப்பவர்கள் திசை காட்டுகளாக இருக்கிற எங்களை பார்த்து திசை புலம்ப வேண்டாம் நான் கேட்பது ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நீட் தேர்வுல விளக்கு உங்களால் உறுதியளிக்க முடியுமா தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு நிதியை பட்டியல் போட முடியுமா தொகுதி மறுசீரமைப்பால் தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவம் குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்க முடியுமா நாங்கள் செய்கிறது திசை திருப்பல்னா இதுக்கெல்லாம் தெளிவான பதில தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் நீங்க கொடுக்கல அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு நம்முடைய மாண்மிகு பிரதமர் அவர்கள் வந்தார்கள் ராமேஸ்வரத்துக்கு வந்தார்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தார்கள் பாலத்தை திறந்து வைக்க வந்தார்கள் வரட்டும் அதை நாங்கள் விமர்சிக்க விரும்பலை ஆனால் என்ன பேசிட்டு போனாருங்க எவ்வளவு கொடுத்தாலும் இங்கே அழுவுகிறாங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் நம்ம அழுவுறோமா அப்படின்னு பேசிட்டு போயிருக்காரு நான் மிகுந்த அடக்கத்தோடு மரியாதையோடு மாண்மிகு பிரதமருக்கு நினைவுபடுத்த விரும்புவது ஒன்றிய அரசிடம் கையேந்தி நிற்க மாநிலங்கள் பிச்சைக்காரர்களான்னு யாரு நீங்க கேட்டது நீங்க சொன்னது அதனால தான் நினைவுபடுத்துறேன் குஜராத் முதலமைச்சராக மோடி அவர்கள் இருந்தப்போ நீங்க பேசுறது என்ன குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இருந்தப்போ ஆளுநர்கள் மூலமாக தனி ராஜாங்கம் பண்றாங்க யாரு மோடி பேசுறாரு எப்போ குஜராத் முதலமைச்சராக இருந்தப்போ எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குறதுல பாரபட்சம் காட்டுதுன்னு புகார் சொன்னார் யாரு மோடி இப்ப நாங்க கேட்டால் மட்டும் எந்த வகையில் நியாயம் நான் கேட்பது அழுகை அல்லது புலம்பரலையும் இல்ல உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் யார் கத்து கொடுத்தா நமக்கு யார் சொல்லிக் கொடுத்தா நம்முடைய தலைவர் கலைஞர் இதைத்தான் நான் சட்டமன்றத்தில் சொன்னேன் ஒரு தாய்க்கு தன் குழந்தைக்கு என்ன தேவைன்னு தெரியும் ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேணும்னு தன் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்னு எங்கேயோ டெல்லியில் இருக்கிறவங்க தீர்மானிச்சா அந்த தாய் பொங்கி எழுவாள் அப்படின்னு சட்டமன்றத்தில் நான் பதிவு பண்ணேன் ஒன்றிய பாஜக அரசு எல்லா வகையிலும் நமக்கு தடை ஏற்படுத்துறாங்க எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குறைச்சல் கொடுக்க முடியும்னு யோசிச்சு எல்லா ஆர்வத்திலையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் இது எல்லாத்தையும் மீறி ஒன்றிய அரசே வெளியிடக்கூடிய எல்லா தரவரிசையும் எல்லா புள்ளி விவரங்களையும் நம்ம தமிழ்நாடு தான் முதன்மையிடத்தை மீண்டும் மீண்டும் பிடிச்சிக்கிட்டு இருக்கு இதுக்கு காரணம் என்ன நம்முடைய திறமையான நிர்வாகம் இத்தனை இடர்பாடுகளை நீங்க உருவாக்கும் போதே நாங்கள் இவ்வளவு சிறப்பாக செயல்படுறோம்னா எங்களை வஞ்சிக்காம தமிழ்நாட்டுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியை கொடுத்தா எங்க உரிமைகளை தடையிடாம இருந்தா எங்களால் இன்னும் பல மடங்கு சிறப்பாக செயல்பட முடியும் செய்யலைன்னா நீங்க ஏற்படுத்துகிற தடைகளை எல்லாம் ஒவ்வொன்றா சட்டபூர்வமாக உடச்செறிவோம் அது மட்டுமல்ல தமிழ்நாட்டை எல்லா துறைகளில் நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுவதற்கு நாங்கள் உழைச்சு கொண்டே தான் இருப்போம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்